எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதங்கள்ல எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத இந்த பதிவின் மூலமா தெரிஞ்சுக்கலாம். இரண்டு முக்கிய கிரகங்கள் உச்சமடைந்து காணப்படுது. இதனால சூரியனும் சுக்கிரனும் இணைஞ்சிருக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத இந்த பதிவின் பார்க்கலாம். அதே மாதிரி ரிஷபராசி அன்பர்களுக்கு உச்சம் பெற்று அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த கிரகங்களால பணவரவு, திருமணம், காதல் மாதிரியான விஷயங்கள் எந்த மாதிரி இருக்குது, அதே மாதிரி தொழில் விஷயங்கள்ல லாபம் கிடைக்குமா, அதே மாதிரி சுக்கிரனோட ஆட்சி அமைஞ்சிருக்கிறதால எந்த மாதிரியான பதவி உயர்வு, இடம் மாறுதல், அதே மாதிரி நல்ல வேலை வாய்ப்பு இதெல்லாம் கிடைக்குமாங்கிறத தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கள்ல நாம பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வரோம். அந்த வகையில வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்படுது. ஜோதிடங்கிறது கோள்களோட நகர்வுகளை அடிப்படையாக கொண்டு பலரோட எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஜோதிடம் வேதத்துல 5வது வேதமாகவும் கருதப்படுது. அப்படி ஜோதிட ரீதியா நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நாம முன்கூட்டியே தெரிந்து கொள்றது மூலமாகவும் நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நிவர்த்தி செய்ய முடியும். அதே மாதிரி இந்த வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்படுது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடரா சொல்லப்படுற பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்படுது. உதாரணமா கணவன் மனைவி சண்டையா இருந்தாலும் சரி, காதலர்கள் இடையே நடக்கக்கூடிய சண்டையா இருந்தாலும் சரி, கணவன் மனைவி உறவுக்குள்ள சிக்கல், பிரிந்திருக்கக்கூடிய காதலர்களை கூட ஒண்ணு சேர்த்து வைக்கிறது, ஜனவசியம் செய்யறது, மாமியார் மருமகள் சண்டை, தொழிலை விருத்தியடைய செய்யறது, பணவரவை உண்டாக்குறது, செவ்வாய் தோஷம், மேலும் பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கும் இங்க தீர்வு சொல்லப்படுது. இந்தியாவிலே சிறந்த ஜோதிடரா சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு லாபஸ்தானத்துல பயணம் செய்யக்கூடிய சூரியன் மாத பிற்பகுதியில உங்க ராசிக்கு 12ஆம் வீட்டுல மறைய இருக்கிறார். சுப விரிய செலவுகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். வீடு மனம் வாங்குறதுக்கான யோகமும் வந்துடுச்சு. அதே மாதிரி அற்புதமான வேலை கிடைக்கும். குரு சனி கேதுவோட இணைஞ்சிருக்கக்கூடிய அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சிருக்கிறதால உடல் நலனில தொடர்ந்து நீங்க அக்கறை காட்டுறது நல்லது. மனசுல இனம் புரியாத பார அழுத்தம், கடுமையா உழைக்க வேண்டியதாகவும் இருக்கும். புதனும் சுக்கிரனும் லாபஸ்தானத்துல கூட்டணி அமைச்சிருக்கிறதால பணம் பல வழிகளும் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீச்ச பங்கு ராஜயோகம் கைகூடி வரப்போகுது. வேலை விஷயமா சிலருக்கு வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பும் ஏற்பட போகுது. மேலும் ரிஷபராசியில கார்த்திகை 2, 3, 4 பாதங்களை உடையவங்களுக்கு ஆற்றல் காரகனையும் கலைக்காரகனையும் தன்னுல கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே லாபஸ்தானம் சொல்லக்கூடிய 11வது இடத்துல உங்க நட்சத்திரநாதன் சஞ்சரிக்க இருக்கிறதால அரசு வழியில நீங்க எதிர்பார்க்கக்கூடிய ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும். தடைப்பட்டு கொண்டிருந்த செயல்கள் வெற்றியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புதுசா தொழில் தொடங்குறவங்க, வெளிநாடு செல்ல முயற்சி செய்றவங்களுக்கு அனுமதி கிடைக்கக்கூடிய மாசமாகவும் பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம புதன் பகவானோட சஞ்சார நிலையால புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடக்கூடிய வாய்ப்பு இருக்க போகுது. அதே மாதிரி கையெழுத்து விடுறதுக்கு முன்னாடி எந்த ஒரு செயலையுமே படித்து சரிபார்த்து விட்டு கையெழுத்து போடுறது தான் நல்லது. அதே மாதிரி சனி பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறதால தொழில கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வர்றது நல்லது. உங்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாகக்கூடிய மாசம்னு சொல்லலாம். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய பணிகளை மற்றவங்க கிட்ட ஒப்படைக்காம நீங்க முன்னின்று செய்யப்பட்டீங்கன்னா பல சிரமங்கள் இல்லாம உங்களால தடுக்க முடியும். அதே மாதிரி மாசத்தோட பிற்பகுதியில உங்க ராசிநாதன் உங்களை முன்னேற்றத்தை நோக்கி தான் கூட்டி போவாரு. உங்க விருப்பங்களை நிறைவேற்றி வைப்பாங்க. சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. விவசாயிகளா இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த ஆதாயமும் கிடைக்கும். பெண்களா இருக்கிறவங்களுக்கு மகிழ்ச்சியான நிலைன்னு சொல்லலாம். குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனை இனி விலக ஆரம்பிக்கும். சிலருக்கு புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சியை மேற்கொள்வீங்க. புது ஆதாயத்தை நோக்கி போவீங்க. வருமானமும் அதிகரிக்கும். கலைஞர்களா இருக்கிறவங்களுக்கு மாசத்தோட பிற்பகுதியில அதிர்ஷ்டம் ஏற்படக்கூடிய மாதம்னு சொல்லலாம். மாணவர்களா இருக்கிறவங்க படிப்புல நீங்க அக்கறை செலுத்திட்டு வரது நல்லது. அதே மாதிரி மகாலட்சுமி வழிபட்டு வந்தீங்கன்னா செல்வ வளம் உங்களுக்கு உண்டாகும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு சந்திரனோட அம்சத்தில் தான் பிறந்திருக்கிறீங்க. உங்களுக்கு இந்த மாதங்கள்ல யோகமான மாசம்னு சொல்லலாம். லாபஸ்தானத்துல சந்திரிக்கக்கூடிய கூட்டு கிரகங்களால உங்க எதிர்பார்ப்பு நிறைவேறும்னு சொல்லலாம். அதே சமயங்கள்ல வருமானமும் அதிகரிக்க செய்யும். புதுசா ஒப்பந்தங்கள் வந்து சேரக்கூடிய காலகட்டம். வியாபாரமா இருந்தாலும் சரி, தொழிலா இருந்தாலும் சரி, இது வரைக்கும் இருந்து வந்த தடைகள் இனி விலக ஆரம்பிக்கும். புதுசா தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் இல்லாம வெற்றியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அரசு வழியில நீங்க எதிர்பார்த்த ஆதாயமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நாளாவே இழுபறியா இருந்து வந்த பிரச்சனை ஒரு நல்ல முடிவுக்கு வரும். அதே மாதிரி வழக்குகள்ல முடிவு உங்களுக்கு சாதகமா அமையக்கூடிய சூழ்நிலைன்னு சொல்லலாம். கேது பகவானோட சஞ்சார நிலையால குலதெய்வ அருள் உங்களுக்கு இருக்குது. குழந்தைகளோட நலனிலையும் நீங்க தொடர்ந்து அக்கறை செலுத்திட்டு வந்தா நல்லது. சிலருக்கு கோவில் வழிபாட்டுல பங்கேற்கக்கூடிய வாய்ப்பும் அதனால மனசுக்கு சந்தோஷம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. இடம் வாங்குற முயற்சி இருந்தா அது வெற்றி ஆகும். அதே மாதிரி சனி பகவானோட சஞ்சாரத்தாலையும் வேலை தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த தகவலும் வந்து சேரும். அதே மாதிரி உங்க முயற்சிக்கேற்ற செயல்களில் லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்க எதிர்பார்க்கிற வரவுகளால குடும்பத்துல இருந்து வந்த சங்கடங்களும் விலகும். இந்த மாசத்துல பெண்களா இருக்கிறவங்க யோசித்து செயல்படுறது தான் நல்லது. அதே மாதிரி மாசத்தோட பிற்பகுதியில ஆடம்பர செலவு செஞ்சு சங்கடங்கள் ஆளாகாம பார்த்துக்கிட்டா நல்லது. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் நிதானமா கடைபிடிங்க. யோசிக்காம சில காரியங்களை செஞ்சுட்டு அதனால நெருக்கடிகளுக்கு ஆளாகாதீங்க. வாழ்க்கை துணையோட ஆலோசனைகளை ஏற்று செயல்படுறது பல சங்கடங்களை இருந்து உங்களை விடுவிக்கும். அதே மாதிரி குடும்பத்துல சுப செலவு அதிகரிக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். விவசாயிகளோட நிலைமையில முன்னேற்றம் இருக்கும். விளைச்சல் லாபத்தை தரக்கூடிய வகையிலும் மாணவர்களாக இருக்கிறவங்களுக்கு படிப்புல கூடுதல் கவனம் செலுத்துறதால ஆசிரியர்களோட ஆலோசனையும் கேட்கறதால பல நன்மைகளும் கிடைக்கும். மிருகசீரிஷம் 1, 2 பாதங்களோடவங்களுக்கு பராக்கிரமக்காரன் சொல்லக்கூடிய செவ்வாயோட அம்சத்துல தான் பிறந்திருக்கிறீங்க. எப்போதுமே சுறுசுறுப்பு வேகமும் உங்ககிட்ட நிறைஞ்சிருக்கும். இந்த மாசத்துல சந்திரிக்கக்கூடிய கூட்டு கிரகங்களினால உங்களுக்கு பல வகையில முன்னேற்றம் உண்டாகும். துணிச்சலோட செயல்படுறதால நினைச்சதை சாதிச்சு காட்டுவீங்க.
நண்பர்களோட ஒத்துழைப்பு உங்களுக்கு இருக்குங்க. புதுசா முயற்சிகள் வெற்றியாக செய்யும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு புதிய இடம் வாங்கணும்னு எண்ணம் ஈடேறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் ராகுவால நீங்க தொடர்றதெல்லாம் பொண்ணாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நினைச்சதெல்லாம் நடக்குங்க. வருமானத்துல இருந்து வந்த தடையும் விலகும். வம்பு வழக்கு இல்லாத நிம்மதியான நிலைன்னு சொல்லலாம். மாசத்தோட பிற்பகுதியில உங்க ராசிநாதன் செலவுகளை அதிகரிக்க வைப்பாரு. புதிய பொருட்களை வாங்க வைப்பாங்க. உங்க அந்தஸ்தையும் உயர்த்துவாங்க. வாழ்க்கை துணையோட இருந்து வந்த சங்கடங்களை விலக வைப்பாங்க. குரு பகவானோட பார்வை 4, 6, 8 இடங்கள்ல இருக்கிறதால உடல்நிலையில முன்னேற்றம் உண்டாகும். எதிர்பார்ப்பு விலகும். வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை நிலவும். அதே மாதிரி உங்களுடைய எதிர்பார்ப்பு நிறைவேறக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்ககிட்ட எதிராக செயல்பட்டவங்க உங்களை விட்டு விலகி போவாங்க. சமுதாயத்துல உங்க மதிப்பு உயரும். உத்தியோகத்துல இருந்து வந்த பிரச்சனையும் விலகும். பணியாளர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகவும், விவசாயிகளாக இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்ப்பு பூர்த்தியாகக்கூடிய காலகட்டமாகவும் பார்க்கப்படுது. அரசியல்வாதிகளாக இருக்கிறவங்க கவனமாக செயல்பட்டீங்கன்னா தலைமையோட அன்பு உங்களால் பெற முடியும். புதிய பொறுப்புகளையும் அடைய முடியும். மாணவர்களாக இருக்கிறவங்க தேர்வு கவனத்தில் கொண்டு படிச்சுட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி முருகப்பெருமானை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வகையிலும் நன்மை ஏற்படும். மேலும் ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதங்கள்ல காரியங்கள்ல அனுகூலம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வழக்குகள் சாதகமான தீர்ப்பும் கிடைக்கும். அதே மாதிரி முன்னேற்றத்துக்கு தடையா இருந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கும். சிலருக்கு பயணங்கள் மூலமா லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும், அதே மாதிரி ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கும். அதே மாதிரி புதிய ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீங்க. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு நீங்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரிச்சு போறதால பல நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பிள்ளைகள் வகையில உங்களுக்கு நல்ல செய்தியும் கிடைக்கும். அதே மாதிரி சுப செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும், வாழ்க்கை துணை வழி உறவினர் வருகையால சுபகாரிய பேச்சுவார்த்தை அனுகூலமா முடியக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. உத்தியோகத்துல கொஞ்சம் பணிச்சுமை அதிகரிக்கத்தான் இருக்கும். சக ஊழியர்கள் அனுசரணையமா நடந்து கொள்வாங்க. அதே மாதிரி கூடுமான வரைக்கும் உங்க பணிகள்ல மட்டும் நீங்க கவனம் செலுத்திட்டு வர்றது நல்லது. உயர் அதிகாரிகள் கிட்ட பேசுறப்ப பொறுமையை கடைபிடிச்சிட்டு வாங்க. அவங்க கோபம் எதுவும் சொன்னாலும் மௌனமா இருக்கிறது உங்களுக்கு பின்காலத்துல உதவலாம். தொழில் வியாபாரம் எதுவா இருந்தாலும் சுமாரா இருக்கும். இந்த மாதங்கள்ல போட்டிகள் கொஞ்சம் அதிகரிக்கும். சக வியாபாரிகளால மறைமுக எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டி இருந்தாலும் பிந்தைய மாதங்கள்ல வியாபாரிகள் மறைமுக எதிர்ப்பு நீங்கும். வியாபாரத்தை முன்னிட்டு வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புதுசா முயற்சிகளை இந்த மாசத்துல மேற்கொள்ளாதீங்க. அதே மாதிரி அரசாங்க வகையில எதிர்பார்த்த காரியம் தாமதமா முடியலாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு குடும்பத்துல எல்லார்கிட்டையும் அனுசரிச்சு போறதா நல்லது. மாதத்தோட பின்பகுதியில அக்கம் பக்கம் இருக்கிறவங்களோட ஒத்துழைப்பு மனசுக்கு கொஞ்சம் உற்சாகத்தை தரும். வேலைக்கு போற பெண்களா இருக்கிறவங்களுக்கு அலுவலகத்துல உங்க பொறுப்புகள்ல கவனமா இருக்கிறது ரொம்பவும் நல்லது. விநாயகர் பெருமான் வழிபாட்டை மேற்கொண்டு வாங்க. விநாயகருக்கு தேங்காய் எண்ணெயில தீபம் ஏத்தி அர்ச்சனை செஞ்சுட்டு வழிபடுறது மூலமாகவும், வீட்டுல தீபம் ஏத்தி வழிபடுறது மூலமாகவும் உங்களுக்கு ஏராளமான நல்ல பலன்கள் கிடைக்கும்.
மேலும் ரிஷபராசி அன்பர்கள் முந்தைய காலங்கள்ல முழங்கால், மூட்டுக்கள், கணுக்கால், கால், கல்லீரல், இதயம், நுரையீரல், மார்பு, வயிற்றோட பாகங்கள் தொடர்பா உடல்நல பிரச்சனையில இருந்திருப்பீங்க. அதே மாதிரி இந்த மாதங்கள்ல உடல்நல பிரச்சனை இல்லைனாலும் தொடர்ந்து நீங்க ஆரோக்கிய விஷயங்கள்ல கவனம் செலுத்திட்டு வர்றது நல்லது. ஆரோக்கியமான உணவு முறையை மேற்கொண்டு வாங்க. முடிஞ்ச வரைக்கும் உடலை நீரேற்றமா வச்சிருக்க பாருங்க. மாணவர்களா இருக்கிறவங்க கல்வியில வெற்றி பெற ஏப்ரல் மாசம் உங்களுக்கு உறுதுணையா இருக்கும். நீங்க தற்காலிக சிரமங்களை சந்திச்சாலும் உங்க இலக்கை அடைய கடினமா முயற்சி செஞ்சுட்டு வாங்க. பெற்றோர்கள் பள்ளி குழந்தைகளை ஊக்குவிச்சு ஆதரவளிக்கிறது மூலமா வெற்றி அடைய செய்ய முடியும். கடந்த கால வீழ்ச்சிக்காக அவர்களை குறை சொல்றதை தவிர்த்துடுங்க. அதே மாதிரி குலதெய்வத்தோட ஆதரவால போட்டி தேர்வுகள்ல வெற்றி பெற்று இலக்கு அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால குலதெய்வ வழிபாட்டை தவறாம வழிபடுறது நல்லது. நன்றி நண்பர்களே. ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதங்கள்ல எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத நாம இந்த பதிவின் மூலமா தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.